Sorgam Sorgam Sorgam, விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என் கண்ணை பார்த்து சொல்லு.
என்ன என்ன இப்ப பாக்குறேன்?
போ, போய் குழந்தை கூட்டு வா.
மாமா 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 மாமா.
ஐயோ சுவாதி, ஐயோ எங்கம்மா இருக்க? ஐயோ என் குழந்தை என்ன கஷ்டப்படுதோம்மா.
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அந்த பிபி ஆபரேட்டர்ஸ் கொடுங்க.
ஐயோ சுவாதி, சுவாதி.
அம்மா,
சுவாதி வந்துட்டியாடா? டேய் ராஜா, உன் தங்கச்சி கிடக்கிற நிலைமைய பாருடா.
பார்க்கத்தாம்மா வந்திருக்கேன். காஞ்சனா,
இந்த பாருங்க, அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க.
டாக்டர், அவங்க நோய்க்கு மருந்து இங்க இருக்கு. உங்க மருந்தெல்லாம் பயன்படாது. சுவாதி, போ, போய் அம்மாவை பாரு.
அம்மா அம்மா, எந்திரிங்கம்மா, எந்திரிங்கம்மா.
இங்க இருக்கம்மா. அம்மா.
சுவாதி, சுவாதி, அம்மா, சுவாதி, சுவாதி, ஐயோ ஐயோ, உனக்கு ஒன்றும் ஆகலையேம்மா, உனக்கு ஒன்றும் ஆகலையே.
இல்லம்மா,
ஐயோ வந்துட்டே. சுவாதி, சுவாதி, எப்படிடா வந்த, எப்படிடா வந்த, எப்படிடா வந்த?
நான் ஒன்றும் தனியாக வரலம்மா, மாமா தாம்மா என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாரு.
அண்ணே, நீங்க எனக்கு செஞ்சிருக்கிறது சாதாரண உதவி இல்லைன்னு, என் உயிரே எனக்கு திருப்பி கொடுத்துருக்கீங்கண்ணே. இதை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க மாட்டேன்னு. ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே, இதை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க மாட்டேன்னு.
என்னம்மா எனக்கு போய் நன்றியெல்லாம் சொல்லிட்டு நான் செய்ய வேண்டிய கடமை தானே செஞ்சேன். நீ அமைதியா இரு.
குழந்தை ரொம்ப டயர்டாக இருக்காளே, எங்கே கையை கொடுமா. பல்ஸ் ரொம்ப லோவாக இருக்கு.
ஐயோ ஐயோ,
உடனே ட்ரிப்ஸை ஏற்றினா சரியாயிடும்.
அம்மா அம்மா, நான் போக மாட்டேம்மா.
வாமா.
ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, ட்ரிப்ஸை ஏற்றினா எல்லாம் சரியாயிடும்.
நான் அம்மா வரேன்டா கூட, அம்மா வரேன்.
நர்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க.
இல்ல காஞ்சனா, நீ படு, நான் கூட்டிட்டு போறேன்.
அம்மா.
வாமா.
உனக்கு ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லை. உட்காருங்கண்ணே. டாக்டர், என்னாச்சு டாக்டர் குழந்தைக்கு?
ஒன்றும் இல்லை, ட்ரிப்ஸ் இறங்கிட்டு இருக்கு, எல்லாம் சரியாயிடும். குழந்தை டயர்டாக இருக்கா. நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க?
இல்ல டாக்டர்.
நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
மா, குளுக்கோஸ் தீர்ந்துச்சுமா. இருங்க நான் வரேன்.
இல்ல இல்ல கஞ்சனா, நீ உட்காரு, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீ உட்காரு.
இல்லம்மா. மா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா.
ஓகே, ட்ரிப்ஸ் முடிஞ்சோன்னு சொல்லுங்க.
மா, என்னம்மா புள்ள இப்படி துவண்டு போய் கிடக்குறா? இன்னும் கண்ணே முழிக்க மாட்டேங்கிறாளேம்மா. ஏம்மா, அவ அடிச்சு கிடிச்சு சித்திரவதை பண்ணிருப்பாளோ?
சேச்சே, அடிச்சிருக்கல மாட்டா கஞ்சனா, சாப்பாடு எதுவும் போட்டிருக்க மாட்டா, அதான் புள்ள இப்படி வீக்கா இருக்கா.
ஐயோ, அவ செய்வாமா?
2 நாள்ல எல்லாம் சரியாயிடுமா.
அவ அரக்கி. புள்ள பெத்திருந்தா தானே அவளுக்கு அந்த அருமை தெரியும். என் புள்ள சாப்பிட்டு எத்தனை நாளாச்சும் இப்படி சுருண்டு கிடக்குறாளேம்மா.
அம்மா, அம்மா,
சுவாதி,
அம்மா,
சுவாதி, உனக்கு சரியாயிடுச்சுடா. உனக்கு ஒண்ணும் இல்லையே,
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் சரியா போச்சு.
சரியா போச்சுடா. ரொம்ப பயந்துட்டேன்டா அம்மா, துடிச்சு போயிட்டேன்டா.
எப்படி மேடம் இது? எங்களால் நம்பவே முடியலையே. அந்த ராஜா வந்து கேட்டதும் குழந்தைய தூக்கி கொடுத்துருக்கீங்க. ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு அந்த ராஜா தத்து பித்துன்னு குதிப்பான். உங்ககிட்ட சண்டை வேற போடலங்கிறீங்க, அப்புறம் எப்படி?
அதான் Tamil எனக்கும் ஒன்னும் புரியல. ஆனா அவன் வந்ததும் என் கண்ணை பார்த்து பேசுன்னா, நானும் அவன் கண்ணை பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் நினைக்கிறேன் அவன் கண்ணிலேயே என்ன வசியம் பண்ணிருக்கான். நானா இல்ல எனக்குள்ள வேற யாராவது பூந்து அப்படி பேசுனாங்களா? ஏன் சொல்றேன்னா, நானா மாடிக்கு போய் குழந்தைய தூக்கிட்டு வந்து அவன் கையில ஒப்படைச்சிருக்கேன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல Tamil.
ஆனா அந்த ராஜாவை நான் சும்மா விட மாட்டேன். என்கிட்டயே மேஜிக் வேலை காட்டுறானா? வாங்க Tamil, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
போலீஸ் ஸ்டேஷன் போய் என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க? நான் இந்த மாதிரி ஒரு குழந்தைய கடத்தி வச்சிருந்தேன், அதை ராஜா வந்து காப்பாத்தி கூட்டு போயிட்டான்னு சொல்ல போறீங்களா? போங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. முதல்ல உங்களை பிடிச்சி உள்ள வைப்பான். இந்த வைத்தி பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க தப்பு மேல தப்பு பண்றீங்க. அநேகமா இவரால் தான் நீங்க மறுபடியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய வரும்னு நினைக்கிறேன்.
என்ன Tamil நீங்க ஏன் மேலேயே தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
பின்ன முதல்ல இந்த ஆள் பேச்சு கேட்கறது நிறுத்துங்க. அந்த ராஜா தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கான். பெரிய அளவுல போக வேண்டிய பிரச்சனை அவனால இதோட முடிஞ்சது. அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. மறுபடியும் தப்பு பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன, அந்த காஞ்சனாவோட இடத்துல இருந்து பேசேஜ் வேணும், அவ்வளவுதானே?
ரொம்ப சாதாரணமா கேக்குறீங்க.
இந்த தமிழுக்கு முன்னாடி எல்லாமே சாதாரணம் தான்.
காஞ்சனா கிட்ட இருந்து உங்களால இடத்த வாங்கி தர முடியுமா?
வாங்குறேன். இதுக்கே நீங்க குறுக்கு வழியில போறீங்க? நானே நேர்ல போய் பேசி இடத்த வாங்குறேன்.
அதுக்கெல்லாம் அவ மசிய மாட்டா Tamil. சாதாரணமாவே அவ கொடுக்க மாட்டா. இப்ப குழந்தைய வேற கடத்தி வச்சிருந்த, நிச்சயமா அவ தர மாட்டா.
அதெல்லாம் பேசுற விதத்துல பேசினா கண்டிப்பா கிடைக்கும் மேடம். உங்களுக்கு எதுக்கு கவலை? காஞ்சனா கிட்ட இருந்து இடத்த வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் இந்த Tamil குமரனுக்கும் உங்களோட வைத்தியக்கும் உள்ள வித்தியாசத்தை பாப்பீங்க.
ஓ Tamil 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 Tamil, என்னையா அது? அந்த அம்மாவை வச்சுக்கிட்டே என்ன போட்டு கொடுக்குறியே, நியாயமா அது? நீ ஹீரோ ஆகிறதுக்கு நான் ஜீரோ ஆகணுமா?
நீ வேணும்னா ஒன்று செய், நான் இல்லாதப்போ என்னை பத்தி போட்டு கொடு.
என்ன Tamil இது? நீயும் நானும் ஆரம்ப காலத்தில் நல்ல நண்பர்கள். உன்னை நான் போட்டு கொடுத்தா நல்லாவா இருக்கும்?
ஃப்ரெண்டு தான் ஏன் போட்டு கொடுக்கணும்? அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. நான் சொல்றது செய்.
சரி, அதெல்லாம் சரிதான். ஆமாம், உள்ள கவிதா கிட்ட அவ்வளோ வீராப்பா பேசுனியே, உண்மையிலேயே காஞ்சனா மேடத்திட்ட பேசி இடத்த வாங்கி கொடுக்க போறியா?
ஆமா, நிச்சயமா. நான் சீரியஸா தான் சொன்னேன்.
என்னையா குழப்புற? உன்னால் எப்படி முடியும்?
நான் வாங்கி கொடுக்கறனா இல்லையா பாரு. நான் சொல்றதான் செய்வேன், செய்யறதான் சொல்வேன்.
ஆ,
இல்லைன்னா என் பேர் Tamil குமரனே இல்ல.
இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்க.
நான் தான் இப்பதான் சொன்னேனே.
வைத்தி சார்.
இதை வந்துட்டேன் மேடம்.
Your honour, மல்லிகாவை பிரவீன் தான் கொலை செய்தார் என்று குற்றம் சாட்டும் காவல்துறை இறந்து போன பெண் மல்லிகாதான் என்று ஆதாரப்பூர்வமாக இன்னும் நிரூபிக்கவில்லை. கொலைக்கு நேரடியான சாட்சியங்களும் இல்லை. இறந்து போன பெண்ணின் கையில் நூல் சுற்றப்பட்ட மோதிரம், ஜரிகை பாவாடை, கொலுசு, வளையல் இவை அனைத்துமே கோ இன்சிடென்டாக அமைந்துள்ளது. அந்த பொருட்களை மல்லிகா மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று எந்தவித முகாந்திரமும் இல்லை. அதை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். மோதிரத்தில் உள்ள PM என்ற எழுத்து பிரவீன் மல்லிகாதான் என்று போலீஸ் தரப்பின் வாதம் வேடிக்கையாக இருக்கின்றது. PM என்பது பழனிசாமி முனியம்மாவாக கூட இருக்கலாம் இல்லையா?
இறந்து போன பெண்ணின் முழு பெயராக கூட இருக்கலாம். PM என்று சொன்னால் பிரைம் மினிஸ்டர் மீது குற்றம் சொல்லி அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று கூறுவார்களா? மிகப்பெரிய பொறுப்பான பதவியில் இருக்கும் திரு சுதானந்தம் அவர்கள் மீது சொந்த பகையின் காரணமாக அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா பிரவீன் மூலம் பழி தீர்ப்பதற்காக பொய்யான வழக்கை ஜோடித்திருக்கிறார். திரு சுதானந்தம் குடும்பமும் போலீஸ் தரப்பினர் கூறும் மல்லிகாவின் குடும்பமும் சுமூகமான உறவில் தான் இருந்து வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என்னுடைய கட்சிக்காரர் பிரவீன் தன்னுடைய வருங்கால மனைவியை கடத்தி சென்று கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? காணாமல் போன மல்லிகாவையும் இறந்து போன பெண் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியை விட்டுவிட்டு பொய்யான வழக்கு போட்டு கோர்ட்டின் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உண்மையற்ற இந்த வழக்கினை தள்ளுபடி செய்து எனது கட்சிக்காரர் பிரவீனை நிரபராதி என்று விடுதலை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
இந்த வழக்கின் தீர்ப்பு வருகிற 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது. The court is adjourned.
Vasanthi, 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 என்கிட்ட பேச உனக்கு விருப்பம் இல்லையா?
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசு, ஆனா ஒரு கண்டிஷன், எங்க அம்மாவை பத்தி மட்டும் எதுவும் பேசக்கூடாது.
அம்மாவை பற்றிலாம் இல்லை, உன்னை பற்றி தான். முன்னாடியெல்லாம் என் கூட பைக்கில் வருவேன், ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போவோம். ஆனால் இப்போ நீ என் கூட பைக்லேயும் வரதில்ல, வீட்டுக்கும் சீக்கிரமாக போகிற மாதிரி தெரியல. எங்கே போகிற, என்ன பண்ணுற, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒரு ஃப்ரெண்டுங்கிற அக்கறையில் கேட்குறேன், சொல்லு.
நீ சொல்றது கரெக்ட் தான். எங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல நைட் டியூட்டி பார்க்குற அன்னைக்கு மட்டும் கரெக்ட் டைம்க்கு வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. மற்ற நாளெல்லாம் சித்திரை செல்வனோட சினிமாவுக்கு போயிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குற டைம்க்கு மட்டும்தான் வீட்டுக்கு போவேன். ஏன்னா எனக்கு எங்க அம்மா முகத்தை பார்க்கவே பிடிக்கல.
ஓகே, நீ சினிமாவுக்கு போகிறத பற்றிலாம் நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, நீ நினைக்கிற மாதிரி சித்திர செல்வன் ஒன்றும் நல்லவன் கிடையாது. உன்ன மாதிரி பல பெண்களோட தினமும் சுத்துறவன். அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
நினைச்சேன்டா, எல்லா பசங்களுக்கும் இருக்கிற பொறாம உனக்கு வந்துடுச்சுல்ல. நான் உன் கூட பழகாம சித்திரையோட பழகுறத பார்த்து உனக்கு வயித்தெரிச்சல். அதுக்காக அவனை பத்தி இப்படி தப்பாலாம் பேசாத. இனிமே இன்னொரு தடவை இந்த மாதிரி சீப்பா பேசுற வேலை வச்சுக்கிட்ட அப்புறம் நான் உன் கூட பேசுறதே நிறுத்திடுவேன். வாடி போலாம்.
எப்படிடா மாப்ள யாருக்கும் மசியாத வசந்தி இந்த அளவுக்கு பிராக்கெட் போட்டு மசிய வச்சிருக்க?
டேய் மச்சான், நீ என்னடா ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி உட்காந்துருக்கேன்னு எங்கள் அப்பா அடிக்கடி புலம்பிருக்காரு. இவ்வளோ ஏன் உன் கூட படிச்சவெல்லாம் வந்து டிகிரி வாங்கிட்டான், நீ இன்னும் அதே கிளாஸில் உட்காந்துருக்கேன்னு எவ்வளவோ கத்திருக்காரு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், டிகிரி எப்போ வேணா வாங்கிக்கலாம்.
நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு கிளாஸ்ல உட்காந்து ஒவ்வொரு பொண்ணை பற்றியும் ரிசர்ச் பண்ணியிருக்கேன்டா. இவ்வளோ ஏன்டா என் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக இதுக்காகவே செலவு பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்க. டேய் வசந்தி என்னடா பெரிய வசந்தி, அந்த ஐஸ்வர்யாவே வந்தாலும் என்னால் கரெக்ட் பண்ண முடியுங்கிறேன்.
குருவே, எங்களுக்கும் அந்த கலையை கொஞ்சம் கத்துக் கொடுறாயப்பா.
இதெல்லாம் கற்றுத்தர முடியாதுடா, அதெல்லாம் நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்கணும், புரியுதா? இப்போ என்னை ஃபாலோ பண்ணுங்க.
புள்ள எப்படி வாடி போயிருக்கா, அவ முகத்தை பாருங்கம்மா எப்படி இருக்கு. நாசமா போயிடுவாமா அவ. இவளை பார்த்த சந்தோஷத்துல அண்ணன்கிட்ட நீங்க எப்படி கூட்டிட்டு வந்தீங்க என்ன இதுன்னு கேட்கவே மறந்துட்டேம்மா. எப்பம்மா வரேன்ச்சு?
வந்துருவாமா.
தங்கச்சி, உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
அண்ணே.
அட சுவாதி வந்துட்டாளா? யார் கூட்டு வந்தது?
என்னது? என்னடா நீ தானடா குழந்தை அந்த ராட்சசிக்கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்த?
எதை ராட்சசி கிட்ட இருந்து நான் காப்பாத்துனா? அடையாமா, காலையில் ஆஃபீஸ் போனவன் நான் இப்போ தான் வர்றேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா யாரும் இல்லை. ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் சொல்லித்தான் எல்லா விஷயம் எனக்கு தெரியும். நான் அடிச்சு பறக்க ஓடியாரேன், நீ வேற. ஆமா, சுவாதிக்கு என்னாச்சு? டேய், டாக்டர் என்ன சொன்னாரு? சுவாதி, டே குட்டி தங்கம், இங்க பாரு மாமா.
அம்மா எனக்கு புரிஞ்சு போச்சுமா.
டேய்.
அண்ணன் வரலம்மா, அண்ணன் ரூபத்துல அம்மா வந்திருந்திருக்காங்க. நீங்க ஆசிரமத்துல போய் அம்மாவை பார்த்தபோது அண்ணனை பத்தி விசாரிச்சதா சொன்னீங்கல்ல?
ஆமா.
அம்மாதாம்மா அண்ணன் ரூபத்துல போய் குழந்தைய காப்பாத்திருக்காங்க.
மாயம்மா.